ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்துவம் ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் ஹனுமானை எப்போதும் நினைந்து வணங்கினால் புத்தி பலம் புகழ் தைரியம் பயமின்மை நோயற்ற உடல் மனத்தின்மை பேச்சுத்திறன் இவற்றையெல்லாம் அடைவோம் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் ஹனுமான் தன்னோட உடம்பை பிரம்மாண்டமாக பெருசாகிட்டு இருந்து தாவ தயாராக ஆனாருன்னு பார்த்தோம் இல்லையா இப்போ இந்த அத்தியாயத்துலேருந்து ஹனுமாரோட பராக்கிரமம் மிக்க காரியங்கள் எல்லாம் ஆரம்பிக்க போகுது அந்த அழகான கதைகளை எல்லாம் இந்த இருந்து ஆரம்பிக்கிற அஞ்சாவது காண்டமான சுந்தர காண்டத்துல நாம் கேட்க போறோம் கிளம்பறத்துக்கு ஹனுமார் தயார் அவர் நான்கு திசைகளையும் நோக்கி கும்பிட்டுட்டு சூரியன் பிரம்மா வாயுதேவன் மற்ற தேவதைகள் எல்லாருக்கும் மரியாதை பண்ணி வணங்கினார் தன் கால்களையும் கைகளையும் மலைப்பாறைகள் மேல அழுத்தமா ஊனிக்கிட்டு குந்தி உட்கார்ந்தார் வால சுருட்டி ஒரு உலுக்கு உலுக்கினாரு தலையை செலுப்பிக்கிட்டாரு தாவரத்துக்கு தயாரா தோள்களையும் மார்பையும் முன்பக்கம் சாச்சாரு அவர் கைகளும் கால்களும் கொடுத்த அழுத்தம் தாங்காம அந்த மலையே குலுங்க ஆரம்பிச்சது எல்லா மரங்கள் மேல இருந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்து விழுந்துச்சு நசுங்கின பாறைகளோட இடுக்கு வழியா அங்கங்க தண்ணீர் ஊத்து பீச்சி அடிச்சுது மலை கொகையெல்லாம் நசுங்கினதுனால அதுல வாழ்ந்த மிருகங்கள் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியில ஓடி வந்துச்சுங்க பாம்புகள் எல்லாம் புத்துல இருந்து வெளிய வந்து விஷத்தை கக்கித்துங்க பாறைகள் ஒன்னோட ஒன்னு உராசி தீப்பொறி பறந்துச்சு பறவைகளெல்லாம் பயத்துல கத்திக்கிட்டே அங்கேயும் இங்கேயுமா பறக்குதுங்க ஹனுமார் மூச்சை இழுத்து விட்டார் சிங்கம் மாதிரி ஒரு உருமு உருமிட்டு எறஞ்ச குரல்ல சொன்னாரு வானரர்களே ராமரோட வில்லுல இருந்து அம்பு பாயிற மாதிரி நான் இப்போ இலங்கைய நோக்கி பறக்க போறேன் அங்க சீதைய கண்டுபிடிச்சிட்டு வெற்றியோட திரும்புவேன் ஒருவேளை இலங்கையில சீதைய நான் பார்க்கலனா அதே வேகத்தோட வானுலகம் போய் அங்க சீதை இருக்காளான்னு பாப்பேன் இல்லனா அவ்வளவுதான் அந்த பொல்லாத ராட்சசன் ராவணனையும் அவனோட இலங்கை நகரையும் ஒரு சங்கிலியால கட்டி தூக்கிட்டு வந்துருவேன் வானரர்கள் எல்லாம் அவ்வளவுதான் ஹனுமார் ஒரு ஒத ஒதைச்சிட்டு ஜிவ்னு ஆகாசத்துல தாவினாரு பிரம்மாண்டமா இருந்த அவரோட உடம்பு கிளம்பின வேகத்துல மரங்கள் எல்லாம் வேரோட பிச்சுக்கிட்டு அவர் கூடவே ஆகாசத்துல பறக்க ஆரம்பிச்சிருச்சு மாதிரி காத்து அவர் கூடவே போனதுனால ஏராளமான இலைகளும் பூக்களும் அவர் கூடவே காத்துல அடிச்சு போச்சு கொஞ்ச தூரம் மரம் கற்கள் பூக்கள் எல்லாம் பறந்து போய் அப்புறம் எல்லாம் கடல்ல விழ ஆரம்பிச்சுது ஆகாசத்துல தங்கம் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு மின்னல் வேகத்துல ஹனுமார் இலங்கையை நோக்கி போய்கிட்டே இருக்காரு அவரோட பிரம்மாண்டமான நிழல் கடல்ல பிரதிபலிக்குது அவர் போற அந்த அற்புதமான காட்சியை பார்க்க ஆகாசத்தில் கூடிட்ட தேவர்களும் கந்தர்வர்களும் பலே பலேன்னு சொல்லி மாருதிய பாராட்டி புகழறாங்க அவர் மேல பூ மாறி பொழியறாங்க மாருத்திங்கிறது ஹனுமாரோட இன்னொரு பேரு இப்படி ஆகாசத்தில் அவர் போறத கடல் பாக்குது ராமரோட காரியமா போற ஹனுமாருக்கு தன்னாலான உபச்சாரம் ஏதாவது பண்ணணும்னு கடலுக்கு தோணுது காரணம் ராமரோட இக்ஷ்வாக்கு குலத்தில் முன்னொரு காலத்தில் வந்த சாகரன்கிற ஒரு மன்னன் தான் சாகரம்னு சொல்லப்படுற கடலே உருவாக காரணமாக இருந்தவன் அதனால் கடல் என்ன பண்ணிச்சு கடலுக்குள்ளே இருந்த மைநாக பருவதம் அப்படிங்கிற ஒரு மலைக்கிட்ட நீ ஒரு காரியம் பண்ணணும் ராமரோட வேலையாக ஹனுமார் லங்கையை நோக்கி பறந்து இருக்காரு போக வேண்டிய தூரமும் நிறையா இருக்குது அவர் வழியில் கொஞ்சம் தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டு போனால் அவருக்கும் இருக்கும் நமக்கும் ஒரு திருப்தி அதனால நீ கடகடன் உயரமா வளர்ந்து தண்ணிக்கு மேல வா ஹனுமார் உன் பக்கமா பறந்து வரும்போது உன் மேல இறங்கி கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு போகணும்னு மரியாதையோட அவர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு கடல் சொல்லிச்சு உடனே அந்த மைனாக மலையும் சரின்னு ஒத்துக்கிட்டு கிடு கிடுன்னு ஆகாசத்தை நோக்கி வளர ஆரம்பிச்சுது பறந்து வர ஹனுமாரோட அளவுக்கு வளர்ந்துடுச்சு ஹனுமார் அந்த பக்கம் வந்த உடனே அது கடல் கேட்டுக்கிட்ட மாதிரியே ஹனுமார தான் மேலே இறங்கி கொஞ்சம் எடுத்துட்டு போகணும்னு வேண்டிக்கிச்சு என் மேலே ஏராளமான பழமரங்கள் இருக்கு கிழங்குகள் இருக்கு நீங்க கொஞ்சம் தங்கி அதையெல்லாம் சாப்பிட்டு உடம்புக்கு இன்னும் சக்தியை கூட்டிக்கிட்டு இலங்கையை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு உபச்சாரம் பண்ணுச்சு ஆனா ஹனுமார் நிற்கவே இல்ல உன்னோட உபச்சாரத்துக்கு ரொம்ப நன்றி எனக்கு ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க முடியாது ஏன்னா நான் போற காரியம் அவ்வளவு முக்கியமானதும் அவசரமானதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமார் பறந்து போய்கிட்டே இருந்தார் குழந்தைங்களா எப்பவுமே நாம் ஒரு முக்கியமான காரியத்துல இறங்கினா அது எவ்வளவு நல்ல காரியமா இருந்தாலும் சரி அதுல சில தடைகள் வரத்தான் செய்யும் உலகத்தோட நியதி அப்படித்தான் இருக்கு தடைகளும் எதிர்ப்புகளும் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒருத்தன் ஜெயிக்கிறதுல தான் இருக்கு அவனோட திறமை கடல் ஒரு நல்ல எண்ணத்தோட தான் மைநாக பருவதத்தை கிளப்பி விட்டதுனாலும் ஹனுமாரோட வேகத்துக்கு அது தடை உண்டாக்கத்தானே செஞ்சிருக்கும் ஹனுமார் அதை அழகா தவிர்த்து நிக்காம பயணப்பட்டாரு ஆகாசத்திலேருந்து அத பார்த்துட்டு இருந்த கந்தர்வர்களுக்கும் சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஹனுமாரோட அந்த செயலை பார்த்து ரொம்பவே திருப்தி ஆனாலும் இதை விட கடுமையான ஒரு சோதனை வந்தாலும் அத சமாளிக்கிற திறமை ஹனுமாருக்கு இருக்கான்னு பரிசோதிக்க அவங்க ஆசைப்பட்டாங்க அவங்க கடலுக்கு அடியில படுத்துட்டு இருந்த சுரசாங்கிற பிரம்மாண்டமான பாம்பு கிட்ட சொன்னாங்க நாகர்களோட தாயான சுரசாவி இந்த வழியா ஹனுமார் ஆகாய மார்க்கமாக இருக்காரு நீ ஒரு பயங்கர ரூபம் எடுத்து பிரம்மாண்டமா வளர்ந்து அந்த அனுமாரை எப்படியாவது தடுக்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க நாகதேவதையான சுரசாவும் ஒத்துக்கிட்டு புஸ்னு கடலுக்கடியிலேருந்து ஒரு பெரிய மலை மாதிரி ஆகாசத்தையே அடைக்கிற மாதிரி ஒரு கோர உருவத்தோட எழுந்து வந்தா ஆன்னு பெருசா வாய திறந்துக்கிட்டு ஹே அனுமான் தேவர்கள் ஒன்ன எனக்கு இன்னைக்கு ஆகாரமா அனுப்பிச்சிருக்காங்க வா வா உன்னை கடிச்சு திங்கறேன் அப்படின்னு சொன்னான் ஹனுமார் கைய கூப்பி அவளை கும்பிட்டு தாயே ரொம்ப முக்கியமான ராமரோட காரியத்துக்காக அவர் மனைவி சீதையை தேடி நான் லங்கைக்கு இருக்கேன் அதனால இப்போ என்ன தடை பண்ணாதீங்க நான் சீதையை சந்திச்சிட்டு என் காரியத்தை சரியா முடிச்சுட்டு திரும்பி வரும்போது வேணும்னா நீங்க என்ன அவங்க ஆகாரமா ஆக்கிக்கோங்க அப்போ நான் மறுப்பு சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு ஹனுமார் அவளை தவிர்த்துட்டு சுத்தி போக ஆரம்பிச்சாரு ஆனா அவ விடல நீ என் வாயில் நுழைஞ்சு தான் ஆகணும் அப்படி ஒரு வரம் எனக்கு பிரம்மா கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா சுரசா ஹனுமாருக்கு கோபம் வந்துடுச்சு அவர் தன்னோட உருவத்தை அவ வாயை விட பெருசா ஆக்கிக்கிட்டாரு ஆனா என்ன ஆச்சரியம் சுரசாவும் அதை விட பெருசா தன் வாயை ஆக்கிக்கிட்டு ஹனுமார முழுங்க பார்த்தா ஹனுமார் இன்னும் பெருசா வளர்ந்தாரு சுரசாவும் இன்னும் பெருசா வாய திறந்தா இப்படி ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டி ஆயி போச்சு இப்படியே போனா கால விரயம்தான் ஆகும்னு ஹனுமாருக்கு தெரிஞ்சு போச்சு அவர் சட்டுன்னு ஒரு காரியம் பண்ணாரு தன்னோட உருவத்தை ரொம்ப சின்னதா குட்டியா ஒரு கட்டவரல் அளவுக்கு சுருக்கிக்கிட்டு சுரசாவோட வாய்க்குள்ள ஒரு ஈ மாதிரி நுழைஞ்சு வேகமா ஒரு சுத்து சுத்திட்டு சட்டுன்னு வெளிய வந்துட்டாரு பாரு பிரம்மதேவர் உனக்கு கொடுத்த வரப்படி நான் உன் வாய்க்குள்ள நுழைஞ்சாச்சு அதனால உன் பிரச்சனை தீர்ந்தாச்சுல இனி நான் என் காரியத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமார் இன்னும் வேகமா பறந்து போனார் சுரசாவோ சிரிச்சுக்கிட்டே போய் வா அனுமார் சீத்தைய நீ சந்திப்ப ராமரோட சேர்ந்து சீத்தைய மீட்டுக்கிட்டு வருவேன் அப்படின்னு ஹனுமாரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கடலுக்குள்ள திரும்ப போயிட்டா ஆகாசத்துல கூடியிருந்த ரிஷிகளும் கந்தர்வர்களும் வலே வலே ஹனுமார் எவ்வளவு கெட்டிக்காரன் அப்படின்னு பாராட்டினாங்க கடல்ல சிம்ஹிகான்னு பேர் இருக்கிற ஒரு ராட்சசி இருந்தா அவளுக்கு பயங்கர பசி பிரம்மாண்டமான உருவத்தோட ஹனுமார் பறந்து வரத அவ பார்த்தா இன்னைக்கு நம்ம பசிக்கு சரியான தீனி கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே அவ கடல்ல விழுந்த ஹனுமாரோட நிழலை பிடிச்சு ஹனுமாரை நிறுத்த பாத்தா தன்னோட நிழலை யாரோ பிடிச்சு இழுக்கிறாங்கன்னு அனுமாருக்கு தெரிஞ்சது அவர் சுத்தமுத்தும் பார்த்தாரு அப்போ ஒரு பிரம்மாண்டமான ராட்சச உருவம் கடல்ல இருந்து எழும்பி வரத பார்த்தாரு ஏற்கனவே ஹனுமார் சிம்ஹிகாங்கற ராட்சசிய பத்தி சுக்ரீவன் சொன்னத கேட்டிருந்தாரு ஓ அவதான் இது அப்படின்னு அனுமாருக்கு தெரிஞ்சு போச்சு உடனே அனுமார் தன்னோட உருவத்தை இன்னும் பெருசாக்கிக்கிட்டாரு சிம்ஹிகாவும் ஹனுமார் உருவத்துக்கு ஏத்த மாதிரி தன்னோட வாய ஆனு திறந்துக்கிட்டு அவரை கவ்வ வந்தா அவ வாய் வழியா அவ வயத்துக்குள்ளே இருந்த எல்லா பாகங்களும் ஹனுமார் கண்ணுல பட்டுச்சு ஹனுமார் தான் முன்னாடி சுரசா கிட்ட பண்ணின மாதிரியே சட்டுன்னு தன்னோட உருவத்தை குட்டியா மாத்திக்கிட்டாரு அப்படியே அவளோட வாய்க்குள்ள நுழைஞ்சு ஹனுமார் தன்னோட கூரிய நகங்களால அவளோட வயத்தை கீறி அப்படியே அவ உடம்ப கிழிச்சிட்டு வெளியில வந்துட்டாரு சிம்ஹிகாவும் இறந்து விழுந்தா இப்படியா ஹனுமார் தொடர்ந்து நூறு யோஜனை தூரம் பயணம் பண்ணினதும் அவர் கண்ணுக்கு ஒரு பெரிய தீவோட நிலப்பகுதியும் அத ஒட்டின வளைகுடாவும் ஏராளமான மரங்களும் மலையங்கிற ஒரு மலைப்பகுதியும் காடும் கண்ணில் பட்டது வளைகுடானா என்ன அப்படின்னு உங்களில் சில பேருக்கு கேட்க தோணுச்சா வளைகுடானா என்னன்னு உங்க அப்பா அம்மாவ கேளுங்க சரியா ஆ இப்போ அனுமார் என்ன சொன்னார் ஆ இலங்கை வந்தாச்சுன்னு தெரியுது இவ்வளோ பெரிய உருவத்தோட நான் அங்க போய் இறங்கினா ராட்சசர்கள் கண்ணுல பற்றுவேன் அதனால நான் என் பழைய வானர உருவத்துக்கே மாறுறது தான் நல்லது அப்படின்னு நினைச்சாரு அப்படியே மாத்திக்கிட்டு அங்க இருந்த லம்பா அப்படிங்கற மலையோட முகட்டில் போய் இறங்கினார் இருந்து சுத்தும் முத்தும் பார்த்தப்போ திரிகூட மலைங்கிற மலையில அமைஞ்சிருந்த லங்கா நகரம் அவர் கண்ணுல தெரிஞ்சது அப்புறம் என்னாச்சு அத அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க